Vijay கட்சியினுடைய தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு வந்து பொதுக்குழு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அந்த பொதுக்குழுவில் 17 முக்கியமான தீர்மானங்களை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த 17 தீர்மானங்களும் வரக்கூடிய 26 தேர்தலை மையமாக வச்சு சில ஓட் பேங்க் கால்குலேஷனோட வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பலதரப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் அந்த தீர்மானத்தை வெளியிட்டு கட்சியினுடைய முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடிய எல்லாருமே நேரடியாக திமுக, பாஜக இது மாதிரி எல்லா கட்சிகளையும் விமர்சனம் பண்ணி பொது மேடையில பேசியிருக்காங்க. அந்த விமர்சனங்கள் என்னென்ன, எப்படி இந்த 17 தீர்மானங்கள் வந்து தேர்தலை மையமாக வைத்து வெளியிடப்பட்டிருக்கு, என்னென்ன தீர்மானங்கள் வெளியிட்டிருக்காங்க, இந்த தீர்மானங்கள் வந்து மக்கள்கிட்ட ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவா பார்ப்போம். வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. விஜயினுடைய தவெக தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய பொதுக்குழு வந்து கூட்டி 17 தீர்மானங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த 17 தீர்மானங்கள்ல முதல் தீர்மானமா வர்றது வகுப்பு சட்டம். அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் பண்றதுக்காக பாஜக அரசு கொண்டு வந்த வகுப்பு சட்ட திருத்தத்தை திரும்பி பெற சொல்லி முதல் தீர்மானமாக விஜயனுடைய தவெக கொண்டு வந்திருக்காங்க. இதுல குறிப்பாக விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தல் கால்குலேஷனை மையமாக வைத்து தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தவெகவினுடைய முதல் தீர்மானமே இஸ்லாமிய ஓட் பேங்கை வந்து ஒட்டுமொத்தமாக தன் பக்கம் திருப்புறதுக்காகவே அந்த வகுப்பு சட்டம் குறித்து முதல் தீர்மானமாக ஃபர்ஸ்ட் தீர்மானத்தை அப்படி வெளிக்கொண்டு வரும்போது எல்லாரும் நம்மளை ரொம்ப அட்ராக்டிவாக பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவே செஞ்ச மாதிரி அவர் சொல்லியிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வகுப்பு சட்டத்தை எதிர்த்து மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய மதத்தினுடைய சொத்துக்களை கேள்விக்குள்ளாக்கக்கூடிய இவ்வளவு மோசமான சட்டம் குறித்து இதுவரைக்கும் ஏதாவது கணிசமான போராட்டங்களை தவெக முன்னெடுத்திருக்கா அப்படின்னா இதுவரைக்கும் இல்லை. தீர்மானங்களை மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த தீர்மானத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மாதிரியான மாநிலங்கள் வந்து இந்த வகுப்பு சட்டத்துக்கு எதிராக தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதை நாங்கள் வந்து வரவேற்று வகுப்பு சட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் திரும்பி பெறணும், அதில் கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்தங்கள் அப்படின்னு சொல்றாங்க. நேற்று தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வகுப்பு சட்டத்துக்கு எதிராக அவங்க வந்து சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க. சட்டமன்றத்தில் தீர்மானம் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தவெக வந்து அவங்களுடைய கட்சியில வந்து ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. ரெண்டாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்களை மையமாக வைத்த ஒரு தீர்மானம். தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ச்சியாக இலங்கை இராணுவத்தில் தாக்கப்படுறாங்க. கடந்த 40 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 800க்கும் அதிகமான மீனவர்கள் வந்து இறந்திருக்காங்க. இது தடுக்கப்படணும் அப்படிங்கிறத வந்து ரெண்டாவது தீர்மானமாக வந்து தவெக வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக மீனவர்களை தொடர்ச்சியாக சுட்டு கொல்லக்கூடிய இந்த இலங்கை அரசுக்கு எதிராக மத்திய அரசாங்கத்தினுடைய கோஸ்டல் கார்டாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசாங்கத்தினுடைய இராணுவமாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசாங்கத்தினுடைய வெளியுறவு துறைகளாக இருக்கட்டும், இவங்க வந்து ரொம்ப தீர்க்கமாக செயல்படணும். ஆனால் மத்திய அரசாங்கம் இது வரைக்கும் தமிழக மீனவர்களை ஒரு இந்திய மீனவர்களாக கூட கன்சிடர் பண்ணல, மிக மோசமாக நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படையான உண்மையாக இருக்குது. இது குறித்து பலதரப்பட்ட கட்சிகளும் தொடர்ச்சியாக பல தீர்மானங்களை கொண்டு வந்து இதுக்கான அழுத்தங்கள் வந்து கொடுக்கப்பட்டுட்டே இருக்குது. இந்த வகையில் ரெண்டாவது தீர்மானத்தை வந்து தவெக கொண்டு வந்திருக்காங்க. தவெக மீனவர்கள் குறித்து ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வரும்போது, மீனவர்கள் சுட்டுக் கொலை பண்ணப்படும் போது, இல்லை மீனவர்களுக்கான பிரச்சனைகள் வரும்போது களத்தில் போய் இந்த கட்சி இது வரைக்கும் நின்றுருக்கா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த கட்சி களத்தில் போய் எந்த செயல்பாடுகளும் செஞ்சதில்லை அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மையா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் மூணாவது முக்கியமான விஷயம், பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கான எதிர்ப்பு. ஏற்கனவே விஜய் அந்த இடத்துக்கு போனார், அந்த இடத்துல போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருந்தாரு. அது ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் குறித்து எந்த போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இது வரைக்கும் தவெக சார்பில் நிகழ்த்தப்படலை. பட் ஆனால் முதல் முறையாக தீர்மானத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே விஜய் போய் பார்த்தாரு அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அப்போ இந்த தீர்மானத்தில் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, பரந்தூர் விமான நிலையம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க வந்து விவசாயிகளுக்கு நேர் எதிரானது, விவசாயிகளுடைய வாழ்க்கை வந்து பறிபோகப்படுது. அதனால வந்து இந்த பரந்தூர் விமான நிலையத்தை ஏற்படுத்தக்கூடாது, வேற ஒரு இடத்துல அதுக்கான இடத்தை தேர்வு செஞ்சு அனுப்பணும் அப்படிங்கிறத வந்து மூணாவது தீர்மானமாக அவர் கொடுத்திருக்காரு. பரந்தூரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக விஜயனுடைய தீர்மானம் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கையை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு வந்து வெளிப்படுத்தி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் இருக்கு. இருமொழி கொள்கைக்கு எதிராக இருக்கிறது மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம். தமிழ்நாட்டில் எப்படியாவது மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துடணும், இந்தி திணிச்சிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு பாஜக வேலை பார்க்குது. அந்த பாஜகவை நேரடியாகவே எதிர்க்க வேண்டும். எல்லாரும் ஓரணியில் நின்று எதிர்த்தா தான் நாம வந்து இந்தியை திணிக்கிறதையோ இல்லை மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றதையோ புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வரதையோ நம்ம எதிர்க்க முடியும் அப்படிங்கிறதா யதார்த்தமான களச்சூழலாக இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எல்லாத்தோடும் கைகோர்த்து நின்று குறிப்பாக இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை செய்யணும், அது மட்டும் இல்லாமல் இந்த மும்மொழி கொள்கை புதிய கல்விக் கொள்கை எதிரான போராட்டத்தை செய்யணும் அப்படின்னு உறுதியாக இருக்காங்க. அந்த வகையில் வந்து இவர் விஜய் அவருடைய கட்சி சார்பாக கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானம் வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஐந்தாவதாக கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானம் என்ன பார்த்தீங்கன்னா, தொகுதி மறு வரைவு தேவையில்லை அப்படின்னு இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டினுடைய எம்பி பதவிகளை ஒட்டுமொத்தமாக பறிக்கக்கூடிய அந்த தொகுதி மறுவரைவு டீலிமிட்டேஷன் வந்து நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது, அதை வந்து காலவரையின்றி நீங்கள் ஒத்தி வைக்கணும் அப்படின்னு வந்து ஐந்தாவது தீர்மானத்தில் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு, குறிப்பாக திமுக தலைமையிலான அரசு வந்து தமிழ்நாடு முழுக்கும் 40 கட்சிகளை ஒன்றிணைத்து இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை போட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி வரைக்கும் இந்த விஷயம் ஒரு மிக பரபரப்பான விஷயமா பேசப்பட்டு இருக்கு. பஞ்சாப் முதலமைச்சர், ஒரிசா முதலமைச்சர், அது மட்டும் இல்லாமல் வந்து கர்நாடகா துணை முதலமைச்சர் அப்படின்னு பல பேர்த்த கூப்பிட்டு தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான கூட்டத்தை கூட்டினாங்க இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக. அதனுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்தியா முழுக்க இப்போ இது ஒரு விவாத பொருளாக இருக்குது. இந்த நேரத்தில் விஜய் அவரோட கட்சி சார்பாக தீர்மானத்தை வந்து போட்டிருக்காரு. ஏற்கனவே நடந்த கூட்டத்திலையும் வந்து விஜயனுடைய கட்சி வந்து பங்கேற்றாங்க. அதில் ஐந்தாவது தீர்மானமாக சொல்லப்படக்கூடியது ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயமா இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆறாவது தீர்மானமாக அவங்க என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, மாநில அரசாங்கங்களுக்கான அதிகாரத்தை பங்கிட வேண்டும். அதாவது குறிப்பாக நீட்டா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி, இது இல்லாமல் புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திணிப்பு, இது மாதிரி பல விஷயங்களை வந்து முழுக்க முழுக்க மாநில உரிமைகள் வந்து பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த மாநில உரிமைகளை வந்து பறிக்கக்கூடாது, மாநில உரிமைகளை வந்து பகிர்ந்தளிக்கப்பட வேணும் அப்படிங்கிறது குறித்து ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது ஏழாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விரைவு நீதிமன்றம் தேவை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பாக அந்த தீர்மானத்தில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருட்களும் அதாவது மதுபான விற்பனை அதிகமாயிடுச்சு, அதனால தான் பாலியல் குற்றங்கள் அதிகமாக இருக்கு. அதனால பாலியல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு ஒரு சிறப்பு நீதிமன்றத்தை உருவாக்கி 90 நாட்களுக்குள்ள இந்த வழக்கை விசாரிச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் 26ல், அப்போ வந்து இந்த போதைப் பொருட்களுக்கும் மதுவுக்கும் எதிராக சட்டம் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இந்த போதைப் பொருட்களும் மதுபான விற்பனையும் தடை செய்வோமா அப்படிங்கிறது குறித்து எதுவும் பேசப்படலை. நாங்கள் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம், இதெல்லாம் தடுக்கிறதுக்கு, இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்களே தவிர மது ஒழிப்போ இல்லை மது வந்து தடை செய்வோமோ அப்படிங்கிறது குறித்து எந்த ஒரு கருத்துமே இந்த தீர்மானத்தில் வந்து சொல்லப்படலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாவது தீர்மானம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் அப்படிங்கிற தீர்மானத்தை வந்து எட்டாவதாக கொண்டு வந்திருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, குறிப்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாமல் ஜாக்டோஜியோ அமைப்பு, இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக 10 அம்ச கோரிக்கை மையமாக வச்சு ஒரு தொடர் போராட்டத்தை பல ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கைகள் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிறத ஒரு தனி தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது தீர்மானம் என்ன அப்படின்னா, சட்டம் ஒழுங்கு சீர்கேடா இருக்கு, அதை வந்து திமுக அரசுனால கட்டுப்படுத்த முடியல, அதனால திமுக அரசுக்கு எதிரான ஒரு கண்டனத்தை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு வந்து ரொம்ப கெட்டுருச்சு, பெண்கள் பாதுகாப்பெல்லாம் இல்லை, அதனால திமுக அரசு வந்து அவங்களுடைய ஒழுங்கா செயல்கள் வந்து செய்யலை அப்படிங்கிற மாதிரியான தீர்மானத்தை தனி தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல் நடந்திருக்குது, அது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இடி வந்து குறிப்பாக தமிழ்நாடு டாஸ்மாக் அலுவலகங்களை வந்து மிகப்பெரிய ரைடு பண்ணாங்க. ரைடு பண்ணிட்டு இதுவரைக்கும் போதிய எந்த ஆவணத்தையும் இடி தரப்பிலிருந்து வெளியே விடலை. பட் ஆனால் 1000 கோடி ஊழல், 1,00,000 கோடி ஊழல் அப்படின்னு பாஜக காரங்க வந்து தொடர்ச்சியாக ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்படக்கூடிய இந்த தீர்மானம் வந்து 10வது தீர்மானமாக அமைஞ்சிருக்கு. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் டாஸ்மாக் ஊழல் குறித்து விசாரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சமூக நீதியை நிலைநிறுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் அடிப்படையில் வந்து ரிசர்வேஷன்ஸ் எல்லாம் வந்து பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தீர்மானம் தனி தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த தீர்மானம் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு பொது வாக்கெடுப்பு ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் வந்து தொடர்ச்சியாக தனிநாட்டுக்காக போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தினுடைய மையமாக அந்த போராட்டம் வெற்றி பெறணும் அப்படின்னா, அந்த மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் வரணும் அப்படின்னா அங்கே பொது வாக்கெடுப்பு நடத்தப்படணும். பொது வாக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு தனி நாட்டுக்கான ரெஃபரண்டம். ஒரு அந்த மக்கள் வந்து அந்த நாட்டோடு சேர்ந்து வாழ்றாங்களா இல்லை தனி நாட்டுக்காக விருப்பப்படுறாங்களா அப்படிங்கிறது குறித்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அந்த வாக்கெடுப்பின் அடிப்படையில் வந்து அடுத்தடுத்த அரசியல் நடவடிக்கைகள் நடக்கப்படணும் அப்படிங்கிறதான் பொது வாக்கெடுப்பு. அந்த பொது வாக்கெடுப்பை இலங்கையில் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்மானத்தில் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தீர்மானத்தில் இந்த வாக்கெடுப்பு குறித்து அடுத்த மாதம் இலங்கைக்கு போகக்கூடிய இந்திய பிரதமர் வந்து வலியுறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது 13வது தீர்மானம் என்ன பார்த்தீங்கன்னா, பன்னாட்டு அரங்கிற்கு தந்தை பெரியாரின் பெயரை சூட்டப்பட வேண்டும். சென்னையில் குறிப்பாக கிழக்கு கடற்கரையில் உருவாக்கப்படக்கூடிய பன்னாட்டு அரங்கிற்கு தந்தை பெரியாருடைய பெயரை வந்து சூட்டணும் அப்படின்னு வந்து ஒரு தனி தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது 14வது தீர்மானம் பார்த்தீங்கன்னா, கொள்கை தலைவர்களின் வழியில் பயணிப்போம். அதாவது அவங்க எடுத்திருக்கக்கூடிய கொள்கை தலைவர் தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வீரமங்கை வேலுநாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள், இவங்களுடைய வழியில் நாங்கள் பயணிப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. 15வது தீர்மானம் ரொம்ப முக்கியமான ஒரே தீர்மானம்.
தலைவருக்கு முழு அதிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் தனியாக கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது சட்டமன்ற தேர்தலும் தேர்தலை ஒட்டி நடக்கக்கூடிய கூட்டணி விவகாரமாக இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லா கட்சி விவகாரங்களும் முழுக்க முழுக்க தலைவர் மட்டுமே முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் அப்படின்னு ஒரு தனி தீர்மானமாக கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாமல் 16வது தீர்மானமாக என்ன அப்படின்னா, கழகம் புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து பாராட்டுதல். அதாவது புதுசாக வந்து இவங்க நிறைய நிர்வாகிகளை போட்டிருக்காங்க, அதுக்கு ஒரு வாழ்த்துக்காக ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கழகத்தினுடைய தொண்டர்கள், அதாவது அவங்க கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து சில பேர் வந்து இறந்து போயிருக்காங்க, அவங்களுக்கான தனி தீர்மானமும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னம்னா தேர்தலை மையமாக வைத்து சில கால்குலேஷன்ஸ் அதில் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வகுப்பு சட்டமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் மீனவர் பிரச்சனையாக இருக்கட்டும், இது இல்லாமல் பல விஷயங்களை வந்து இந்த நேரத்தில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து தேர்தல் கால்குலேஷனோட ஒரு ஓட் பேங்க் கால்குலேஷனோட வந்து சில தீர்மானங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளும் அரசு மேலே வந்து சில விமர்சனங்களை வச்சு அதுக்கு பயங்கரமான தனி தீர்மானங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இது இல்லாமல் உட்கட்சி விவகாரங்களில் மிக முக்கியமான ஒரு தீர்மானமாக கட்சியினுடைய எல்லா நடவடிக்கையுமே வந்து விஜய் தான் முடிவெடுப்பார், அவர் தான் வந்து எல்லா தீர்மானங்களையும் எடுப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தா விஜய் கட்சியினுடைய தீர்மானங்கள் அப்படிங்கிறது ஏற்கனவே எல்லா கட்சிகளைப் போல தொடர்ச்சியாக பேசப்படக்கூடிய ஒரு தீர்மானங்கள் தான். இதில் குறிப்பாக பல விஷயங்களுக்கு ஏற்கனவே வந்து அரசியல் நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. பல விஷயங்களுக்கான அரசியல் நடவடிக்கை வந்து பெரும் போராட்டங்களாகவும் மாறிக்கிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில் இந்த தீர்மானத்தை அவர் கொண்டு வந்திருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து இந்த தீர்மானங்கள் வந்து வரவேற்பு பெறுது அப்படின்னு.